ஓகே, இப்ப விபச்சாரி என்றதை விட்டுட்டு மற்றதோல சொல்லுங்க. சரி, ஓகே, எப்படி சொன்னவர்?
இப்ப நாலு ஒரு நாலு நாள் நாலு நாள் இருக்க மாட்டேங்கிறேன் அதை போட்டு.
எப்படி சொன்னவர்?
இவர் இப்படி எல்லாம் நடக்குது, இது என்ன
எப்படி நடக்குதாண்டா அப்படி என்றா?
அதைத்தான் சொல்லணும் தம்பி. இப்ப என்னண்டா விபச்சாரம் என்றது வழியாக நான் சொல்றேன், விபச்சாரம் என்றது என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு இடத்துல இருந்து கொண்டு நீங்க ஒரு தொழில் செய்யறீங்கன்னு சொன்னா உங்களை தேடி நான் நிறைய பேர் ஆம்பளை ஒரு வீட்டை வந்து போறதுதான் ஒரு விபச்சாரம், இல்லை ஒரு ஹோட்டலுக்கு வந்து போறதுதான் விபச்சாரம்.
இல்ல இல்ல இப்ப
ஆனா ஒரு சொல்றது கேளுங்க, ஒரு பிள்ளை ஒரு வீடியோல வந்து இரட்டை அர்த்தத்துல கதைக்கிறது விபச்சாரம் இல்லை, விளங்கிட்டா?
இது ம்
பாத்தீங்களா? அதான்.
இரட்டை அர்த்தத்துல கதைக்கிற அந்த கதைகளை வந்து யாரு ரசிக்கிறாங்கன்னு சொன்னா இளைஞர்களும் இளம் பிள்ளைகளும் இளம் பொடியங்களும். அதை பார்க்குற யாருன்னு பார்த்தீங்கன்னா இளம் ஆட்கள் பார்க்குறாங்க. இப்போ நீங்க ஒரு ஒரு கோடி ஒரு லட்சம் பேர் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரா இருக்கிற அந்த இளைஞர்கள் யார், இளைஞர் ஜோதிகள் யாருண்டா இந்த நாட்டை கட்டி வளர்க்குற ஆட்கள். அப்ப அந்த ஒரு லட்சம் பேரே எப்படி நாங்க நிப்பாட்டுற?
யா- இப்ப இப்படி சில பேர் லைஃபுக்காண்டி வியூக்காண்டி சில பேர் யூடியூப் இதுக்காண்டி
அதைத்தான் அதைத்தான் சரி சரி
அதைத்தானே இப்ப அவரும் சொல்றார்,
போடலாம்.
இந்த நீங்களே வந்துட்டீங்களே, பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
அதுக்காண்டி தான் செய்யுதுண்டு.
தம்பி, அந்த ஒரு லட்சம் பேரை பார்க்காம ஆக்குறதுக்கு என்ன வழின்னு நீங்க சொல்லுங்களேன்.
ஆ,
ஒரு லட்சம் இல்ல, ஒரு லட்சம் இல்ல, ரெண்டு லட்சம் பேர் அவ இந்த
சரி, ஒரு
ரெண்டு
சரி,
லட்சமோ ரெண்டு லட்சமோ
ஆ,
ஆ சரி, ஒரு லட்சமா ரெண்டு லட்சமோ?
ரெண்டு லட்சம் இளைஞர்கள் வந்து அந்த பொம்பளை கதைக்கிற டபுள் மீனிங்கான கெட்ட வார்த்தைகளை பாக்கினோம். அதாவது வருங்கால இளைஞர்கள் தெரியும் தானே யாருண்டு.
ஆ ஆமாம். அப்ப அந்த ரெண்டு லட்சம் பேரையும் பார்க்காம அந்த ரெண்டு லட்சம் பேர்ட்டையும் போய் போய் சொல்றது சரியா, அல்ல ஒரு ஆளை தடுக்கிறது சரியா?
ஆமா.
நீங்க சொல்லுங்க போல.
இப்ப இப்ப ரெண்டு விதம் இருக்கு. விபச்சாரத்தை பற்றி கதைக்கிறதும் இருக்கு, விபச்சாரத்துக்கு போடுறதும் ஒன்று இருக்கா. இப்ப நீங்கள் எப்படி கதை விளங்க இல்லை.
விபச்சாரம்
நாங்க சரி, நாங்கள் எப்படி
இல்லங்க, என்ன என்ன விளக்கம்?
நாங்க விபச்சாரம் நாங்க விபச்சாரம் என்று சொல்ல இல்லை, நீங்க விபச்சாரம் என்று சொல்றீங்க, நாங்க விபச்சாரம் என்று
கதைக்கிறோம்ன்றது வேண்டாம் வேண்டாம்.
இது அர்ச்சனா இல்ல இல்ல இது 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 அர்ச்சனா சொன்னதை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
சொல்ல இல்லை. இல்ல இல்ல, நீங்க என்ன அர்ச்சனா சொன்னதா சொல்ல இல்லை, வாயை திறந்து நீங்க விபச்சாரம் என்று சொல்றீங்க, டாக்டர் சொன்னதா சொல்ல இல்லை.
அண்ணா நீங்க ஆ, அதான் சொல்லல, அதுதான் நீங்களா தான் கற்பனை பண்ணி சொல்றீங்க இல்லையா? டாக்டர் சொன்னா நீங்க சொல்லல.
சரி, நான் நாளைக்கு
நாங்கள் உங்களோட கோபமாவோ போட்டிக்கு கதைக்க வரைய இல்லையா, அதை தெரிஞ்சு
ஆ,
ஐயோ
கொள்ளதான் கேட்கிறோம்.
உங்களை சொல்லி உங்களை வந்து விளக்கம் தரணும் அண்ணா, அதுக்கு தான்.
இல்ல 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 இப்ப நான் நாளைக்கு கொண்டு நான் தெளிவா நான் அந்த டைம்ல சில கட்டங்களை பார்த்துட்டு சில இதெல்லாம் மறந்து போனேன். முழங்கையில நான்
ம்.
நாளைக்கு நீங்க அந்த வீடியோ எடுத்து போட்டு
வேணுமென்னா உங்களுக்கு நாளைக்கு அதை நான் ஃபுல்லா பார்த்துட்டு நான் நான் தெ- தெளிவா உங்களுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ, அது
கண்டிப்பா
கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா.
அது அது நல்ல விஷயம். ஆமா.
சரியா? தெளிவா பார்த்துட்டு என்னென்ன பற்றி விவரம் சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
நான் பிரதி இப்ப பிற இப்ப பிரதி இப்ப பிரதி பார்த்துட்டு நாளை சொல்லுறேன் எனக்கு ஃபுல்லா அதுல என்னென்ன கதை.
கண்டிப்பா வாங்க, பாத்துட்டு வாங்க அண்ணா. நாங்க எல்லாம் பாத்துட்டு அதுக்கு இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பாத்துட்டு வாங்க. நாங்கள் எல்லாம் பாத்துட்டு அத ஃபுல்லா விளங்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நீங்க எப்படி விளங்கி வச்சுக்கிறீங்களான்னு தெரியறக்காண்டி தான் கேட்டேன் நாங்கள் உங்கள்ட்ட.
இப்ப நீங்கள் இப்ப சரி ஓகே. இல்ல இல்ல இப்ப நான் கேட்கற குழந்தைக்காக இப்ப அதுல அதை பத்தி என்ன கதைச்சார் அந்த பிள்ளைய பத்தி இவர்?
அந்த பிள்ளைய பத்தி என்ன கதைச்சு வரணும்னு நீங்க இருக்கா பாத்துட்டு வாங்க. நீங்க இப்ப சொல்றீங்களே இல்ல விபச்சாரம் விபச்சாரம்,
சரியா இப்ப அவர் கதைச்ச சரியோ தப்போன்னு நீங்க என்ன சொல்றீங்க நீங்க?
நாங்க சொல்றோம் அவர் கதைச்சது எந்த ஒரு விதத்திலையும் தப்பு இல்லை என்று.
சரி, நான் நான் சொன்ன ஒ- ஒரு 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 பத்து சூடானா
அதை நீங்க வடிவா பார்த்து விளங்கிட்டு வாங்க, உங்களுக்கு விளக்கம் தாரம் பிறகு.
ஆ, ம்.
அண்ணா அண்ணா உங்களுக்கு நான் சொல்றேன், ஆஹ் நீங்க பாருங்க.
கண்டிப்பா தாரன் நாங்கள் விளக்கம்.
ஆனா மக்கள் கதைக்க வேண்டிய விஷயத்தை தான் அவர் கதைச்சது, வேற ஒன்றும் இல்லை. நீங்க போய் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
ம்.
அதாவது எங்கட நாட்டுல வரப்போற வருங்கால இளைஞர்கள் இருக்குதானே, அவ்வியல கெட்ட பக்கம் போகாம திருப்புறதுக்கு வேற வழி இல்லாம கதைக்கப்பட்ட கதை.
ம்.
அதுக்கு
அது
இப்ப
உங்களுக்கு விளக்கம் வடிவா தாரன். நாளைக்கு நீங்க வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அதுல அவர் அதுல இன்னொரு விஷயம் சொன்னவர் என்னன்னா, அதை கண் அதை தாங்க போலீஸுக்கு
ஓ
அண்ணா ஓகே.
அறிவிச்சும் போலீஸ் வந்து அதை தடுக்க இல்லை. போலீஸ்ல பேரையும் சொன்னவரா இல்லையா? சொன்னவரா?
ஓ ஆமாம் ஆமாம்.
பாருங்க, நாளைக்கு பார்த்துட்டு வரட்டும். நான் இப்ப வரை கேட்டா விளக்கம் இருக்காது.
இல்ல அவர் அந்த மாவட்ட அந்த மாவட்டத்து எம்பின்ற பேர் அவர் துணை போனன்ற மாதிரி ஒரு கதை இருந்துச்சுன்னா அது என்ன பேர்? எனக்கு பேர் நல்லா தெரியல. அது
மாவட்ட
மாவட்டம்
அந்த மாவட்டத்துக்குரிய எம்பியோ இன்னொரு பேர் என்று சொன்னது.
இல்ல, எம்பி கதை வேற இல்ல, எம்பி கதை வேற இல்ல. போலீஸ்ல அந்த போலி அந்த எம்பியா போலீஸ்ல தான்
போலீசின் கதை தான் சொன்னவர்,
ஆ
சொன்னார்.
மாவட்ட போலீஸ்.
பொருந்தின கதை அது.
ம்
ஆ.
ரோஷான் ரோஷான் என்று சொல்லி ஒரு போலீஸ்ல பேரை தான் சொன்னார். அவரும் அதுக்கு உடனே
அவரும் இதுக்கு துணை, அவரும் துணை போனன்ற மாதிரி ஒரு கதை அப்படியே.
எஸ் எஸ் அதே தான்.
ஓ அதாவது அதாவது அந்த போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க, வேற ஊர் மக்கள் வேற ஆட்கள் கொடுத்திருக்காங்க, இப்படி மோசமா நடக்கிறன்றதுக்கு பிறகும் போலீசார் போய் அவங்களுக்கு எச்சரிக்கை செய்து அதை அவங்கள கண்டிக்க இல்லை, அதை நிப்பாட்ட இல்லைன்றது தான் அவர் பார்லிமெண்ட்ல சொல்றாரு.
போய் பார்த்துட்டு வாங்க ஃபுல்லா.
அப்ப இதை யாரு போய் சொல்ற?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எங்கட ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குன்னா நாங்க போலீஸ்ல சொல்றோம்னா போலீஸ்ல செய்யலைன்னா நாங்க அங்க இருக்கிற ஒரு எம்பிட்டு தானே போய் சொல்றோம். அப்ப அதான் அவன் பார்லமெண்ட் தானே கேட்பான்.
அந்த அந்த எம்பி என்ன செய்யலாம்னு சொன்னா போலீஸ்கிட்ட போய் சொல்லிடுறாரு. அவர் பார்லிமெண்ட்ல சொன்னா பார்லிமெண்ட்ல இருக்க ஜனாதிபதி அந்த போலீஸ் மாதிபருக்கு சொல்லி, போலீஸ் மாதிபர் கிளிநொச்சி ஏஎஸ்பிக்கு சொல்லி, ஏஎஸ்பி போய் அந்த ஓஎஸ்சிக்கு கழுத்தை பிடிச்சி கேட்பார்.
மற்றதன்னா நீங்க எவ்வளவு சொல்றீங்க, நான் ஒத்துக்கொள்றேன். அந்த பிள்ளை வந்து என்ன என்னன்னு மன்னிப்பு கேட்டது, தான் அப்படி செய்ய இல்லைன்னு இந்த இடத்துல சொல்லி இருக்கா.
டாக்டருக்கு தான் கேஸ் வழக்கு போடப்பட்டு சொல்லியிருக்காங்க வசனம் ஒன்று.
அது பிள்ளை பன்னிமேந்தன் தான் சொல்ல வச்சவனே தவிர அந்த பிள்ளை வழக்கு போட இல்லை ஒன்று. ரெண்டாவது அந்த மன்னிப்பு கேட்க கூட எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தப்பு செய்ய இல்லைன்னு சொல்லியிருக்கா. நான் செய்தது தப்புன்றதை ஒத்துக்கொண்டுதான் மன்னிப்பு கேட்டிருக்கு.
அப்பதான் சொல்லிருக்காரு. அவர் சொல்லிருக்கார், நான் இந்த நிறைய பேர் அந்த அங்கிள் மேர் பூமர்ஸ் மேர் அவங்க பொடியங்கள் வந்து எனக்கு பேட் கொமெண்ட் அடிக்கிறதால அந்த பேட் கொமெண்ட்டை வாசிச்சு வாசிச்சு நான் அவங்களுக்கு பதில் சொன்னது அது ரெட்டையத்தமாக விளங்கி கொண்டிருக்காங்க. உண்மையா அது
இல்ல ரெட்டை அர்த்தமா விளங்கி கொண்டிருக்கிறாங்களே இல்ல, தான் அப்படி சொன்னேன்னு தான் சொல்றா.
ஓ ஓ ஓ அதான் ஓ சொன்னதால நான் இதை இனிமே நான் அதை கேட்க மாட்டேன்.
அவ சொன்னது அதை இனி தான் நிறுத்தி கொள்றேன், அதை நிறுத்தி
நான்
கதைக்க மாட்டேனா?
கொள்றேன் என்றுதான் அந்த பிள்ளையே சொல்லி இருக்குது.
அப்ப அப்படித்தான் அப்படித்தான் அவர் சொன்னோ.
அந்த பிள்ளை சொல்ல இல்லை நான் தப்பு செய்யலை என்று, இனி நான் அதை நிறுத்தி கொள்றேன் என்றுதான் மன்னிப்பு கேட்டிருக்கு. இப்ப அதோட நாங்கள் அந்த பிள்ளைய பற்றி உண்மையா கதைக்க இல்லை. நீங்க இப்ப கேட்டபடியா தான் சொல்றோம். ஏனென்றா மன்னிப்பு கேட்ட அப்புறம் கதைக்க கூட ஒரு ஆளை பற்றி
நாங்களும் இன்னும் ஆனா தம்பி இதே ஒரு இதே தளத்துல இப்ப இந்த க- தொடங்கின காலத்துல இருந்து நாளைக்கு இப்ப ஒரு லட்சம் ம், பேருக்கு மேல அதை ப- பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த பிள்ளையோட பேரை சொல்லி சொல்லி விபச்சாரம் செய்து கொண்டிருக்காங்க ஒரு தளத்துல. நீங்க போய் அதை கேளுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை திறந்து
ம் அங்க போய் பாருங்க, உங்களை பார்த்தா தான்
அந்த
ரசிக்கிறது
தெரியும்.
தளத்துலதான் அந்த பிள்ளைக்கு அந்த பே- பேரை வைக்கிறாங்களே தவிர நாங்க கதைக்க இல்லை. இப்போ நீங்க கேட்டதுக்காண்டி விளக்கம் சொல்றோமே தவிர அந்த பேரை எடுத்து நாங்க கதைச்சதே இல்லை இந்த தளத்துல.
பேர் சொல்லவே இல்லை நாங்க இன்னும்.
இல்ல நீங்கள் என்ன க- இப்ப இல்ல இல்ல அப்படி இல்லை.
டாக்டர்.
இப்ப நீங்கள் என்ன கதைச்சானது கேட்டது தான் சொன்னா, ஆனால் அந்த சில சில பிரச்சனை வந்து சில பேர் சின்ன சின்ன கசப்புகள் பிரச்சனைக்காண்டி ஒவ்வொருத்தரை பற்றி தாக்கி கதைக்கலாம் இல்லைங்க இல்லை.
கண்டிப்பா.
இல்ல இல்ல நான் சொல்றேன் இப்ப என்னன்னா, இப்ப பாலச்சந்திரன், இப்ப நீங்க டாக்டர் கதைச்சது என்னன்றது உங்களுக்கு தெரியல தானே?
ம்
நான் ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு.
ம்
நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னா, நாளைக்கு நான் அந்த டாக்டர் போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்து சொல்ல போறேன்னு சொல்றீங்களா இல்லையா?
ம்.
ஓகே.